மாண்புமிகு கழகத் தலைவர், எங்களது குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு எங்களது கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களின் வாழ்த்துக்களுடன், எங்களது மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளின் ஒத்துழைப்புடன் மற்றும் இந்தியா கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்களின் இந்த ஈரோடு மாவட்டத்திற்குட்பட்ட மாவட்ட நிர்வாகிகளின் ஆதரவுடன் வருகிற ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் இந்த தேர்தலில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் திமுக வேட்பாளராக என்னை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளார்கள். நான் வந்து இந்த கட்சியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அப்பா காலத்துலேருந்து ஒரு 50 ஆண்டு காலம் என் கட்சி குடும்பம் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து என்னை இன்றைக்கி வந்து டெல்லிக்கு அனுப்புகிறதா தலைவர் முடிவு எடுத்து இந்த வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் கட்சியில் உறுப்பினராகி 34 ஆண்டுகள் ஆகுது. ஒரு 25 ஆண்டு காலமாக நான் தீவிரமாக இந்த கட்சிக்காக நான் அதாவது எல்லா எங்களுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புடன் நிர்வாகிகளை கலந்து எல்லா பணியும் கழக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனுடைய இதில் தான் என்னை வந்து இளைஞரணியில் மாநில மாவட்ட அமைப்பாளராக இருந்த என்னை மாநில துணைச் செயலராகி இன்றைக்கி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவங்க ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தினுடைய மகனுக்கு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரண ஒரு கிளை செயலாளர் 47 ஆண்டு காலமாக அப்பா கிளை செயலாளராக இருக்காங்க. அவருடைய மகனாகவும் அதை ஒரு இதாக எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று சுமார் 450 இடங்களில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அது அனைத்து சர்வேவும் அதை தான் சொல்லுது. 26 கூட்டணி கட்சி மாநில தேசிய கட்சிகள் ஒருங்கிணைந்து அமைக்கப்பட்ட அந்த கூட்டணியின் மாபெரும் முக்கிய தலைவர்கள் ஒருவராக எங்கள் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவங்க வந்து ஒருங்கிணைச்சு இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. எப்படி நாங்கள் கூட்டணியை வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அதாவது 50 ஆண்டு காலமாகவே ஒரு கூட்டணின்னு வந்துட்டால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் அதுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது அவங்களுக்கு உள்ள முக்கியத்துவம் எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியும். அதன் வழியில் அண்ணன் தலைவர் அவங்க இந்த கூட்டணியை அருமையாக அமைச்சு இன்றைக்கி வந்து கூட்டணி தலைவருடன் ஆதரவுடன் ஆசையுடன் இன்றைக்கி நான் அந்த தேர்தலில் போட்டியிடுறேன். வருகிற இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ அதை என்னால் முடிந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு அண்ணன் எங்களுடைய மாவட்ட கழகச் செயலாளரும் இந்த மாவட்டத்தின் அமைச்சருமான முத்துசாமி அண்ணன் கூட இணைஞ்சு மிகப்பெரிய ஒரு ஈரோடு வளர்ச்சிக்கு நாங்கள் ஒரு முக்கியமாக இருப்பேன்னு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் அதே மாதிரி தான் எங்கள் இதில் வந்து திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் எங்களுக்கு 2 தொகுதிக்கு வராங்க. அவங்களே கலந்து, அக்கா கயல்விழி செல்வராஜ் அக்கா இருக்கிறாங்க, அவங்களையும் கலந்துக்குவேன். அதே மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு தொகுதி வருது, குமராபாளையம் தொகுதி வருது. அங்கே வந்து பொறுப்பு அமைச்சராக இருக்கிற அண்ணன் மதிவேந்தன் அவர்களையும் கலந்து எங்களது மாவட்ட செயலாளர்கள் கட்சி நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புடன் இந்த ஈரோடு நாடாளுமன்றத்திற்குட்பட்ட 6 தொகுதிகள் குமராபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, காங்கேயம், தாராபுரம் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக முழுசாக என்னை அர்ப்பணித்து பாடுபடுவேன் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் சிஎம் வந்து 30ஆம் தேதி வர்றாருங்கண்ணா. அதுக்கான என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க? 31ஆம் தேதி வர்றாரு. என்னென்ன ஏற்பாடுகள்னா எங்க மாநாடு நடத்துற மாதிரி?
சிஎம் வந்து 31ஆம் தேதி இங்கே மொடக்குறிச்சி தொகுதிக்கு இல்லை உள்ள சின்னியம்பாளையம் அந்த இடத்த தான் இப்போ முடிவு பண்ணி இப்போ வேலையை ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சிஎம்முடைய அதாவது இந்த 3 ஆண்டு கால சாதனை அதிகமாக மகளிர் கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கான அரசாக தான் இந்த அரசு இன்றைக்கி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சொன்ன அதாவது தேர்தல் அறிக்கைங்கிறது திமுகவின் எப்போதுமே கதாநாயகனாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தேர்தல் அறிக்கையும் கதாநாயகனாக இருக்குது. இந்த தேர்தல் அறிக்கை நாடாளுமன்ற தேர்தலுடைய அறிக்கை தலைவர் தனியாக எடுத்த, அண்ணன் தளபதி அவங்க தனியாக எடுத்த முடிவு இல்லை. 26 கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து பேசி தயாரிக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கை. இப்போ கேஸுக்கு வந்து நம்ம 500 ரூபா கொடுக்குறோன்னு தலைவர் அறிவிச்சிருக்காங்கன்னா தனிப்பட்ட தலைவர் எடுத்த முடிவு கிடையாது. அனைவரும் இந்தியா கூட்டணி அமைந்தவுடன் ஜூன் 4ஆம் தேதி அமைந்தவுடன் முதல் கையெழுத்தாக அது இருக்குங்கிறது கண்டிப்பாக என்னோடய பார்வையில் இருக்குது. அதே மாதிரி தான் டீசல் 65 ரூபா, அதாவது 30 ரூபா குறையிற மாதிரி ஆனால் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம், 65 ரூபாயின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த 65 ரூபா குறைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மக்கள் ஒரு குடும்பத் தலைவினுடைய குடும்ப சுமை குறையிற மாதிரி மொத்த விலைவாசியே டீசல் விலை குறைஞ்சா குறையும். அது எல்லாத்துக்குமே தெரியும். டீசல் விலை வந்து ஒரு அத்தியாவசியம். அது விவசாய பொருளுக்கும் டீசல் அத்தியாவசியம். அதனால் விவசாய பொருள் விவசாயிகளுக்கும் அது மிகப்பெரிய சுமையை குறைக்கும். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தான் இதில் தீட்டியிருக்காங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் சொன்னதுலேயே பெட்ரோல் விலை மட்டும்தான் குறைச்சாங்க, டீசல் விலை குறைக்கணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இது எப்படி நீங்கள் நிறைவேற்றுவாங்கன்னு பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது வந்துங்க இப்போது ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு, இப்போ நீங்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். நீங்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். நம்ம எத்தனை லட்சம் கோடி வரி, அதாவது ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டுறோம், நமக்கு எவ்வளோ திரும்பி வந்ததுன்னு நல்லாவே தெரியும். அதை நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் வந்து ஒன்றிய அரசை வந்து நாங்கள் கட்டின வரியை நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கே கொடுங்க, எங்கள் தமிழ்நாடு மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுத்துக்கிற வரியை கொண்டுட்டு போய் நீங்கள் அதை அடுத்த மாநிலத்தில் கொடுக்குறீங்க. அப்போ வந்து இந்தியாவே வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய உழைப்பால் தான் வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த பணம் அங்கே வந்ததுன்னா எல்லாத்தையுமே குறைப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து கஜானா அதாவது முற்றிலும் தன் தலைவர் அவர்கள் பொறுப்பேற்கும் போது, கொரோனா காலத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது முற்றிலும் கஜானாவே காலி செய்யப்பட்டு சுமார் 7 to 8 லட்சம் கோடி கடன் ஆனது எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கு எல்லாத்துக்கும், நீங்கள் எல்லாருமே தமிழ்நாட்டுக்காரர் தான், பத்திரிகையாளர்கள், வேறு யாரும் வெளியே இல்லை, உங்களுக்காகவும் தான் நாங்கள் பேசுகிறோம். அந்த 8 லட்சம் கோடி 7-8 லட்சம் கோடி கடன் அறிக்கையிலே நாம் அறிவித்த முதல் தேர்தல் அறிக்கை என்னென்னா, கொரோனாவுக்கு 4000 ரூபா நம்ம கொடுத்தோம். அண்ணன் தலைவர் அவங்க கொடுத்தாங்க. நம்ம அதை சொல்லிட்டு 5000 ரூபா கொடுக்க சொல்லி போன அரசுல இருந்த முதலமைச்சர்கிட்ட சொன்னால் அவர் ஆனால் 1000 ரூபா தான் கொடுத்தாரு. அப்போவே அறிவிச்சிட்டார் தலைவர். நான் முதல், அதாவது பொறுப்பேற்றோடனே முதல் கையெழுத்தான் அந்த மீதி 4000 ரூபா கொடுக்குறாங்க கொடுத்தாரு. அந்த மாதிரி நாங்கள் அதாவது அறிவிக்கப்படாத திட்டங்களே கிடையாது. அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது கிட்டத்தட்ட 95% நிறைவேற்றப்பட்டு விட்டது. இன்னும் கொஞ்சம் ஒரு சிலது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அதுக்கான பொருளாதார நிதி சுமை தான், அதையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு அதாவது வெளிநாட்டு முதலீடை கிட்டத்தட்ட ஒரு 8, 9, 10 லட்சம் கோடிக்கு மேலே நம்ம அண்ணன் தலைவர் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது உள்ளே வர்றப்போ பொருளாதாரம் வந்ததுனாவே நமக்கு வந்து வருமானம் தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பிச்சிரு. அப்போ வந்து இந்த நீங்கள் சொன்ன இதெல்லாம் 1 2 ஏதாவது தவறி இருந்தாலும் கொடுத்துருவோம். நீங்கள் சொன்னதை விட சொல்லாத திட்டங்கள் எத்தனை செஞ்சுருக்கணும்னு நீங்கள் பாருங்கள். இலவச, அதாவது இலவசங்கிறத விட பஸ்ஸுக்கு வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 445 கோடி பயனாளிகள் இன்றைக்கி பயனடைஞ்சிருக்கிறாங்க பெண்கள். அது வந்து இன்றைக்கி சின்ன விஷயம் இல்லைங்க. நேரடியாக ஒரு குடும்பத்துக்கு 1000 ரூபாய்ங்கிறது பெண்களின் குடும்ப தலைவரின் உரிமை தொகையாக தான் நாங்கள் கொடுக்குறோம். அது வந்து நாங்கள் அந்த மாதிரி இதுவும் வந்து ஒரு உரிமை தொகை மாதிரி தான் அவங்களுக்கு. அதில் இன்டைரக்டாக வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ஒரு 1000 ரூபா 1500 ரூபா அதில் மிச்சமாக. இந்த மாதிரி பல திட்டங்கள், அதாவது போன தேர்தலிலும் தேர்தல் அறிக்கை திமுகவின் கதாநாயகனாக இருந்தது. இங்கே வருகிற இதுலேயும் கண்டிப்பாக கதாநாயகனாக தான் இருக்கும். நிதி சுமை, அதாவது 1987ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர் வந்து ஆட்சியில் இருக்கிறப்போ இதே ஈரோட்டில் தான் இலவசம், இந்த இருங்க ஒரு நிமிஷம், 87 இருக்கிறப்போ அதே 80 66, அதாவது இங்கே ஈரோடு மாநாட்டில் நம்ம ஆட்சி அமைஞ்ச உடனே நான் வந்து இலவச மின்சாரம் தருவேன்னு சொன்னார். அப்போ மத்திய அரசு வந்து அது எப்படி சாத்தியம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அப்போவே அறிவித்து அந்த நிதி சுமையை சமாளித்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதல்ல முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சமாளித்தார். அந்த மாதிரி நிர்வாகத் திறமை உள்ள தலைவர்கள் திமுகவில் நிறைய இருக்கிறாங்க. அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் இந்திய பொருளாதாரத்தையே புரட்டி போடுற அளவுக்கு வந்து ஒரு யோசனையாக ஐநா சபையில் போய் சொன்னாங்க. அது வந்து 165 நாடுகள் அதை வந்து அடாப்ட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அப்போ தான் திரும்பி பார்த்தாங்க, யார் அவர் முரசொலி மாறன் அவர்னு உலக அளவில் திரும்பி போய் பார்த்தாங்க. அவர் தான் வந்து முரசொலி மாறன் அவர்னு தெரிஞ்சது. திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து சாமானியனாக போய் அவர் சாதிச்சார். அந்த மாதிரி தான் இருக்கும்.